ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து அமாவாசை, மாமா வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அவர் வரதுக்கே நைட் 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போகலாமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருந்தேன். இல்லைம்மா நீ கிளம்பு, நம்ம கோயிலுக்கு போய் 3 மாதம் ஆகுது, போயிட்டு வந்துடலான்னு சொன்னார். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மருந்தெல்லாம் ஊற்றி அவளை தூங்க வச்சுட்டு தான் கிளம்புனோம். பாப்பா வந்து மதியமே தூங்காதனால நை நைன்னு அழுதுகிட்டு இருந்தா. அவளை வந்து தூங்க வச்சுட்டு எங்கள் பையனை பார்த்துக்க சொல்லிட்டு நாங்கள் மட்டும்தான் கிளம்பி போனோம். காளியம்மா கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அம்மன் காளியம்மன். ஓகே, ரீசெண்டாக ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் உங்கள் ஹஸ்பண்ட் எங்கன்னு சொல்லி பழைய வீடியோலாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என் ஹஸ்பண்ட் என்னோட தான் இருக்கார். நாங்கள் வந்து ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அன்பான கணவர், அருமையான மகன், அழகான பாப்பான்னு சொல்லி என்னுடைய லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வீடியோக்கு வராததுக்கு காரணம் அவருக்கு வீடியோக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை. மற்றபடி அவர் என் கூட தான் இருக்கார். ஓகேவா?